பொரியல் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூன், ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி ரெண்டு சேர்த்து போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. கத்திரிக்காய் போட்டுருவோம். அதோட மத்தியம் போட்டுடலாம். ஒரு பச்சை மொச்சை, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு சால்ட்டு போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. முக்கால் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு வேக வச்சுருவோம்.
மொச்சை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தோட சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை இது நல்லாயிருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.